நம்ம பேச போறது இன்றைக்கு சஷ்டி விரதத்தினுடைய மூன்றாவது நாளை பத்தி பேச போறோம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சஷ்டி விரதத்தினுடைய மூன்றாவது நாள் வெள்ளிக்கிழமை கிழமையினுடைய சஷ்டி விரத வழிபாடை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம்.
கிழமை வருகிறது.
ஆரம்பத்திலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து நான் சொல்லிட்டு வரக்கூடிய விஷயம்தான், அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பு நம்ம வந்து உங்களுடைய பூஜையை நீங்க ஆரம்பிக்கணும்.
எந்திரிக்கணும்.
இப்ப இந்த மூன்றாவது நாள் பூஜைக்கு நீங்க வைக்கக்கூடிய நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இந்த பூஜைக்கு நீங்க செய்யுங்க.
நீங்க
எப்படி நீங்க கோயிலுக்கு போயிட்டு சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு அவங்க எல்லாரையுமே மகிழ்ச்சி படுத்திட்டு, பக்தர்களை மகிழ்ச்சி படுத்திட்டு, முருகப்பெருமானை மகிழ்ச்சி படுத்திட்டு வரீங்களோ, அதே மாதிரி சஷ்டி விரதத்தினுடைய மூன்றாவது நாள் வெற்றிகரமான வீடு மனை நிலம் வாங்குவதற்கான ஒரு சிறப்பான நாளாக இருக்கின்றது.
சீதா.
ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இனிய கந்த சஷ்டி விரத நல்வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிக்கிறேன். நம்ம பேச போறது இன்றைக்கு சஷ்டி விரதத்தினுடைய மூன்றாவது நாளை பத்தி பேச போறோம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சஷ்டி விரதத்தினுடைய மூன்றாவது நாள் வெள்ளிக்கிழமை வருகிறது. இந்த வெள்ளிக்கிழமையினுடைய சஷ்டி விரத வழிபாடை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஆரம்பத்திலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து நான் சொல்லிட்டு வரக்கூடிய விஷயம்தான், அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பு நம்ம வந்து எந்திரிக்கணும். எந்திரிச்சு நம்மளை நாம தூய்மைப்படுத்தி கொண்டு வீடு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு வீட்டுக்குள்ள வந்து பூஜை அறையை வந்து தூய்மை பண்ணி பூஜை அறையை நல்லா தொடச்சி அங்க இருக்கக்கூடிய படங்களை எல்லாம் தொடச்சி ஒவ்வொரு படத்திற்குமே மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மலர்களால் அலங்கரித்து குறிப்பா முருக பெருமானை அலங்கரிக்க செய்யணும். விதவிதமான மலர்களை வச்சு நீங்க கண்டிப்பா வந்து அலங்காரம் செய்யலாம். அதுல குறிப்பா இருக்க வேண்டியது செவ்வரளி மலர்கள். அது மட்டும் இல்லாம முல்லை மலர்களை இந்த மூன்றாவது நாள் நிச்சயமா நீங்க வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால கொஞ்சம் மல்லிப்பூவும் வந்து நிச்சயமா சேர்த்து கொள்ளுங்கள். மனம் நிறைந்த மலர்களால நம்ம மன மனதிற்கு பிடித்த முருகப்பெருமானுக்கு அலங்காரம் செய்யறது அப்படின்றது யாருக்கு தான் பிடிக்காத விஷயமா இருக்கும். வேல் வைத்து வணங்கக்கூடியவங்களும் நிச்சயமா அந்த வேலையும் மலர்களால வந்து நீங்க அலங்காரம் செஞ்சிருங்க. இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்கள யாரெல்லாம் எனக்கு சொந்த வீடு வேணும், என்னுடைய ரொம்ப நாள் கனவு, இந்த கனவை கோரிக்கையா நான் இறைவன் கிட்ட வச்சு வேண்டிக்கிட்டு இருக்கேன், நான் முதல் நாளிலிருந்து வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மூன்றாவது நாள் நிச்சயமா நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த நான் சொல்ல போறேன். பொதுவா விரதம், சஷ்டி விரதம் இருக்கிறவங்க ஒரு முறை விரதம் இருந்துட்டாங்கன்னா வருடம்தோறும் அந்த விரதத்தை இருப்பாங்க. எனக்கு எதுவுமே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அந்த முருகப்பெருமானுக்காக நான் அந்த விரதத்தை இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க நீங்க கண்டினியூ பண்ணி இந்த விரதத்தை கண்டினியூ பண்ணி இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்க செய்யணும்ன்றது கூட கிடையாது. நீங்க எப்படி விரதம் இருக்கீங்களோ அப்படி இருக்கலாம். ஆனால் எனக்கு இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், எலிவலையானாலும் தனி வலை வேணுங்க. எத்தனை நாள் தான் நான் வந்து வீட்டு ஓனர் கிட்ட வந்து பேசுறது, எத்தனை முறை தான் வீடை மாத்தி மாத்தி போறது, எத்தனை முறை தான் அந்த சாமான்களையும் வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளையும் பாதுகாப்பா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறது, என்னால முடியலங்க. நான் இந்த இந்த மண்ணுல நான் இடம் வாங்க முடியுமா? எனக்கும் ஒரு சொந்த வீடு கிடைக்குமா? எனக்கான அந்த கனவு வீட்டுல நான் போய் இருப்பேனா? அந்த வீட்டுல பால் காய்ச்சி கணவன் மனைவியா இல்ல குடும்பத்தாரோட நான் என்னுடைய வலது காலை எடுத்து நான் வைப்பேனா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு இந்த சஷ்டி விரதத்தினுடைய மூன்றாவது நாள் நிச்சயமா உங்களுக்கு பலனையும் விடையையும் கொடுக்கும். நீங்க நம்பிக்கையை மட்டும் விட்டுறாம தொடர்ந்து உங்களுடைய அந்த கோரிக்கையோடு நான் சொல்ற இந்த விஷயத்தையும் சேர்த்து பண்ணுங்க. இந்த மூன்றாவது நாள் நீங்க என்ன பண்ணணும்னா, வழக்கம் போல காலை மாலை இரண்டு வேளைகளிலுமே நம்ம வந்து பூஜை செய்யணும் தான். காலையிலுமே அந்த சரவணபவ கோலத்தை போடணும், மாலையிலுமே அந்த சரவணபவ கோலத்தை நிச்சயமா நீங்க போடணும். அதே மாதிரி இந்த கோலத்தை போட்டு ஆறு நெய் விளக்கு தீபத்தை நீங்க ஏத்திடணும். ஏத்தினது மட்டும் இல்லாம இந்த மூன்றாவது நாள் நீங்க செய்ய வேண்டியது நுனி வாழை இலை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம கால்படாத மண் நமக்கு ஒரு பிடி மண் தேவை. கால்படாத மண்ணா எப்படி நமக்கு கிடைக்கும்? எங்க நமக்கு கிடைக்கும்? எல்லா இடத்துலயும் தான் கால் பட்டுறது. கால் படுற மண்ணு தானே நமக்கு கிடைக்கும். கால் படுற மண்ணை எடுத்து நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்? திருஷ்டி சுத்தி போடுறதுக்கு பயன்படுத்துவோம். அவங்களுடைய கண்ணு பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலடி மண்ணை எடுத்து திருஷ்டி சுத்தி போடுவோம். அதனால அதை நம்ம இந்த பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. காலடி படாத மண் நிச்சயமா நமக்கு தேவை. கடல் பகுதி இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப எளிமை உங்களுக்கு. நீங்க அந்த கடலுக்கு போறீங்க அப்படின்னா அந்த அலை வந்து அந்த மண் மீது படர்ந்து திரும்பி போகும் பொழுது அந்த மண் புனிதத்தன்மை பெற்றது, தூய்மை ஆயிடுது. அலை வந்து போன உடனே அந்த மண்ணை ஒரு பிடி எடுத்து அதை நீங்க காய வச்சு கால்படாத மண்ணா நீங்க பயன்படுத்தலாம். கடல் எங்க ஊர்லயே இல்லைங்க, கடல் இருக்கக்கூடிய இடத்துல அந்த பகுதியில நாங்க வசிக்கலைங்க, அவ்வளவு தூரம் எங்களால செல்ல முடியாது, நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கக்கூடியவங்க, செடிகள் மரங்கள்லாம் நிறைய இருக்கக்கூடிய இடத்துல மண் இருக்கும் இல்லையா, அந்த மண்ணை நல்லா தோண்டி உள்ள அடியில இருக்கக்கூடிய மண்ணை ஒரு பிடி எடுங்க. ஏன்னா மேல இருக்கக்கூடிய மண்கள்ல தான் கால் படுறதுக்கு காலடி படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மண்ணை தோண்டி உள்ள இருந்து ஒரு பிடி மண்ணு நீங்க எடுத்தீங்கன்னா அந்த மண் கால்படாத மண்ணாக தான் நிச்சயமா இருக்கும். அந்த மண் ஒரு பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து அதையுமே கொஞ்சம் நல்லா உலர்த்திட்டு அந்த மண்ணை ஒரு மஞ்சள் நிற துணியில நல்லா கட்டிடுங்க. ஒரு மூட்டை மாதிரி கட்டிடுங்க. ஒரு பிடி மண் எடுத்து மஞ்சள் நிற துணியில மூட்டையாட்டம் கட்டிடுங்க. கட்டிட்டு அந்த ஸ்டார் கோலம் நம்ம போட்டு விளக்கு வச்சிருக்கோம் இல்லையா, அதன் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு நுனி வாழை இலையை போட்டுருங்க. அதை நல்லா தூய்மை பண்ணிட்டு அந்த வாழை இலை மீது அந்த மஞ்சள் நிற மூட்டையை நீங்க வைக்க போறீங்க. கால்படாத மண் மூட்டையை வைக்க போறீங்க. வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கும் மலர்கள் போட்டுருங்க. மலர்களை போட்டுட்டு இப்போ உங்களுடைய பூஜையை நீங்க ஆரம்பிக்கணும். இப்ப இந்த மூன்றாவது நாள் பூஜைக்கு நீங்க வைக்கக்கூடிய நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இந்த பூஜைக்கு நீங்க லெமன் சாதம், அதாவது எலுமிச்சை சாதத்தை நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த எலுமிச்சையின் மூலமாக செய்யப்பட்ட அந்த சாதம். இந்த சாதத்தை நீங்க நெய்வேத்தியமா படைச்சு கந்தசஷ்டி கவசம், முருகருக்கான போற்றிகள், முருகர் பாடல்கள் எல்லாவற்றையும் பாராயணம் செய்து தூபம் தீபம் காண்பித்து காலையில இந்த பூஜையை நீங்க நிறைவு செய்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு நிச்சயமா போகணும். யாரெல்லாம் வீடு மனை வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, முதல் முறையா நான் இதை வாங்க போறேன் அப்படின்னு மனதார நினைக்கக்கூடியவங்க, இல்ல இந்த வீடு மனை வாங்கியே ஆகணும்ன்ற உறுதியோட இருக்கக்கூடியவங்க, காலை இந்த பூஜையை முடிச்ச உடனேயே அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு நீங்க போகணும். போகும்பொழுது சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமா செஞ்சு எடுத்துட்டு போய் அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கிட்ட படைச்சிட்டு அந்த சர்க்கரை பொங்கலை அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தொன்னையிலையோ கப்லையோ போட்டு அவங்களுக்கு பிரசாதமா கொடுத்து அனுப்பிடுங்க. நீங்களும் கொஞ்சம் பிரசாதமா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடலாம். இதுதான் நீங்க காலை செய்ய வேண்டிய பூஜை முறைகள். மாலை வழக்கம் போல நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய அதே மாதிரி விளக்கேற்றி வைத்து அந்த மண் இருக்கு இல்லையா, அந்த மண்ணை வணங்கி நீங்க பூஜைகளை தொடர்ந்து செய்யலாம். இப்போ உங்க வீட்டுக்கு வந்திருக்கு தெரியுமா காலடி படாத அந்த மண், அந்த மண்ணை நோக்கி நீங்க மனசார பிரார்த்தனை வைக்கணும். எப்படி இந்த மண் புதுமையா இருக்கோ, இந்த மண் இந்த மண் மீது கால் வைத்து ஒரு புது வீட்டிற்குள்ளேயோ புது மனைக்குள்ளேயோ எங்கள் குடும்பம் நுழைய வேண்டும், நாங்கள் செல்ல வேண்டும், அந்த மண் எங்களுக்கு சொந்தமாக வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட நல்ல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கே உங்களுக்குன்னு சொந்தமான ஒரு இடத்தை என் இறைவன் உங்களுக்கு உருவாக்கி தருவார். அதற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் செல்வ வளத்தையும் பெருக்குவதற்கான வழிகளை தொடர்ந்து உங்களுக்கு முருகப்பெருமான் கொடுப்பார். அதனால வீடு மனை நிலம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நிச்சயமா இந்த மூன்றாவது நாள் இந்த விரதத்தோட சேர்த்து இந்த விஷயத்தையும் செய்யுங்க. எப்படி நீங்க கோயிலுக்கு போயிட்டு சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு அவங்க எல்லாரையுமே மகிழ்ச்சி படுத்திட்டு பக்தர்களை மகிழ்ச்சி படுத்திட்டு முருகப்பெருமானை மகிழ்ச்சி படுத்திட்டு வரீங்களோ, அதே மாதிரி ஸ்வீட்டா உங்களுக்கு ஒரு குட் நியூஸா அவரு கண்டிப்பா கொடுத்துருவாரு. ஏதேனும் ஒரு இடமோ வீடோ வாங்குவதற்கான வாய்ப்பை அவர் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுத்துருவார். சோ இந்த சஷ்டி விரதத்தினுடைய மூன்றாவது நாள் வெற்றிகரமான வீடு மனை நிலம் வாங்குவதற்கான ஒரு சிறப்பான நாளாக இருக்கின்றது. யாருக்கெல்லாம் அந்த கனவு இருக்கோ அந்த கனவை கண்டிப்பா அந்த கந்தன் முருகன் உங்களுக்கு நிறைவேற்றி தரட்டும். இந்த மூன்றாவது நாள் விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இறைவன் அனைத்து விதமான சக்திகளையும் ஆற்றலையும் உங்களுக்குள் நிரப்பி உங்களை வலிமையுடைய ஒரு பக்தராக மாற்றட்டும். முருகப்பெருமானினுடைய அருள் நிறையட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சஷ்டி விரதத்தினுடைய நான்காவது நாள் யாருக்கான நாள், எப்படி அந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்றத தொடர்ந்து அடுத்த பதிவுல பார்க்கலாம்.